ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லோரும்? இங்கே பாருங்கள், நம்ம வீட்டு சமையல் இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. இதுதான் நம்ம வீட்டில் சமையல். இங்கே பாருங்கள், தேங்காய் அரைச்சி ஊற்றின குழம்பு, அதுக்கப்புறமா இது வெறும் குழம்பு, அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள் பொட்டேட்டோ வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் சுட சுட சாதம். இதுதான் இன்றைக்கான சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய். இந்த உணவு செய்கிறதுக்கு எனக்கு தெம்பு கொடுத்ததுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். மக்களே, இன்றைக்கி தேங்காய் அரைச்சி ஊற்றின வெறும் குழம்பு தான். அதுக்கு சைடிஷாக தொட்டுக்கிற பொட்டேட்டோ, சுட சுட சாதம். இதான் இன்றைக்கான சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய்.